தூய பிரான்சிஸ் சவேரியார் எங்கள் பாதுகாவலர். தூய பிரான்சிஸ் சவேரியார் எங்கள் பாதுகாவலர். இயேசுவே என் செல்வம் என்றார். இயேசுவுக்காய் எல்லாம் தந்தார்.
தூய பிரான்சிஸ் சவேரியார் எங்கள் பாதுகாவலர், இயேசுவே என் செல்வம் என்றார், இயேசுவுக்காய் எல்லாம் தந்தார்.
ஆலஞ்சியில் கோயில் கொண்டு அருள் சிந்தும் அவர் புகழ். ஆலஞ்சியில் கோயில் கொண்டு அருள் சிந்தும் அவர் புகழ் அழியாது வாழியவே.
தூய பிரான்சிஸ் சவேரியார் எங்கள் பாதுகாவலர், இயேசுவே என் செல்வம் என்றார், இயேசுவுக்காய் எல்லாம் தந்தார்.
அழிந்திடாது வாழ்வை காக்க உலகை துறந்தவர். தணிந்திடாத தாகம் கொண்டு கடல்கள் கடந்தவர்.
அழிந்திடாத வாழ்வை காக்க உலகை துறந்தவர், தணிந்திடாத தாகம் கொண்ட கடல்கள் கடந்தவர்,
கால்கள் நோக நற்செய்தி எடுத்துச் சொன்னவர். கால்கள் நோக நற்செய்தி எடுத்துச் சொன்னவர்.
விடுதலையை மக்களுக்கு மீட்டு தந்தவர்,
அன்பை சொன்ன தூதர் இவரே.
அன்பை சொன்ன தூதர் இவரே.
தூய பிரான்சிஸ் சவேரியார் எங்கள் பாதுகாவலர். இயேசுவே என் செல்வம் என்றார். இயேசுவுக்காய் எல்லாம் தந்தார்.
தையாரோ தையர தையா தையாரோ தையாரோ தையர தையா.
டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை புனித பிரான்சிஸ் சவேரியார் பெருவிழா. முதல் வாசகம்.
புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூன்று முடிய. சகோதர சகோதரிகளே, நான் நற்செய்தியை அறிவிக்கிறேன் என்றாலும் அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை. இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. இதை நானாக விரும்பிச் செய்தால் எனக்கு கைமாறு உண்டு. நானாக விரும்பாவிட்டாலும் இது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பாக இருக்கிறது. அப்படியானால் எனக்கு கைமாறு என்ன? உங்களுக்கு எச்செலவுமின்றி நற்செய்தியை அறிவிப்பதில் உள்ள மன நிறைவே அக்கைமாறு. நான் நற்செய்தி அறிவிப்போருக்குரிய உரிமையை கொஞ்சம் கூட பயன்படுத்தி கொள்ளவில்லை. நான் யாருக்கும் அடிமையாய் இல்லாதிருந்தும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லாருக்கும் அடிமையாக்கி கொண்டேன். வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவனானேன். எப்படியாவது ஒரு சிலரையேனும் மீட்கும்படி நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். நற்செய்தியால் வரும் ஆசியில் பங்கு பெற வேண்டி நற்செய்திக்காக எல்லாவற்றையும் செய்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, வசனங்கள் பதினைந்திலிருந்து இருபது வரை. அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணம் அடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு வயதான கிறிஸ்தவர் தினம்தோறும் மருத்துவமனை ஒன்றிற்கு சென்று அங்குள்ள நோயாளிகளுக்கு விவிலியத்தின் சில பகுதிகளை வாசிப்பது வழக்கம். மனவிரக்தியிலும் கவலையிலும் வாடிய பல நோயாளிகளுக்கு அவரது இந்த செயல் பெரும் நம்பிக்கையையும் ஆழ்ந்த உள்ள உறுதியையும் கொடுத்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஒரு நாள் அவர் அவ்வாறு விவிலியத்தை வாசித்துக் கொண்டிருந்த போது தன் கண் பார்வை மங்கலாக மாறிக்கொண்டு வருவதை உணர்ந்தார். அதற்கு பின்பு அவர் மருத்துவமனைக்கு வருவது நின்று போனது. அங்கிருந்த மருத்துவர்கள் அவர் தன் நற்செய்தி அறிவிப்பை விட்டுவிட்டதாக கருதினர். ஒரு நாள் ஒரு மருத்துவர் தற்செயலாக இந்த கிறிஸ்தவரை சந்திக்க நேரிட்டது. அப்போது கண் பார்வை மங்கலானதன் காரணமாக உங்களது நற்செய்தி அறிவிப்பை விட்டுவிட்டீர்களா என்று அவர் கேட்டபோது, இல்லை, நான் இப்பொழுது விவிலியத்தின் முக்கிய பகுதிகளை மனப்பாடம் செய்து கொண்டிருக்கின்றேன். என் கண் பார்வை முற்றிலுமாக மங்கும் முன்பாக இதை செய்து முடிக்க தீர்மானித்திருக்கின்றேன். விவிலிய பகுதிகளை மனப்பாடம் செய்த பின்பு என்னுடைய மருத்துவமனை பணியை தொடர்வேன் என்றாராம். நற்செய்தி அறிவிப்பு என்பது எளிதானது அல்ல. அதில் சங்கடங்களும் துன்பங்களும் நிச்சயம் வரும் என்பதையும் அதை எதிர்கொள்ள உறுதியான உளப்பாங்கு அவசியமானது என்பதையே இந்நிகழ்வும் புனித சவேரியாரின் பணிவாழ்வும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. திரு அவையில் மறைபரப்பு பணியில் சிறப்பிடம் பெற்றவர்கள் முக்கியமானவர்கள் புனித பவுலும் புனித பிரான்சிஸ்கு சவேரியாரும். இருவருடைய வாழ்வையும் கொஞ்சம் கூர்ந்து நோக்கினோம் என்றால் இருவருக்கும் இடையே பல ஒற்றுமைகள் இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சில ஒற்றுமைகளை காணலாம். முதலாவதாக, புனித பவுல் மேற்கொண்ட திருத்தூது பயணங்களின் எண்ணிக்கை மூன்று. புனித சவேரியார் மூன்று நாடுகளுக்கு மறைத்தூது பணியை மேற்கொண்டார். அதாவது இந்தியா, ஜப்பான், மலாக்கா ஆகிய நாடுகள். இரண்டாவதாக, இருவருடைய வாழ்வின் முன்பகுதியானது தவறான இடத்தில் மகிழ்ச்சியை தேடக்கூடியதாக இருந்தது. புனித சவேரியார் படிப்பு, புகழ், பட்டம் முதலியவற்றில் மகிழ்வை தேடிக்கொண்டிருந்தார். புனித பவுலோ யூத சடங்காச்சாரத்தில் மூழ்கி கிடந்து அதிலே ஒருவிதமான நிறைவை அனுபவிக்க முயற்சி எடுத்தார். மூன்றாவதாக, இருவருமே அசாதாரண நிகழ்வுகள் வழியாக கடவுள்பால் ஈர்க்கப்பட்டனர். பவுல் தமஸ்கு நகர் சென்ற வழியில் கடவுள்பால் வழிநடத்தப்பட்டார். திருத்தூதர் பணி பிரிவு ஒன்பது. சவேரியாரோ இவரை விட படிப்பிலும் தகுதியிலும் குறைந்த புனித இஞ்ஞாசியாரால் கடவுள் கடவுள்பால் ஈர்க்கப்பட்டார். நான்காவதாக, இருவருமே நற்செய்தி அறிவிப்பின் நற்செய்தி அறிவிப்பிற்காக அறிமுகமில்லாத புதிய பகுதிகளையும் புதிய கலாச்சாரங்களையும் தேடிச் சென்றனர்.
இதன் காரணமாக கடுமையான வேதனைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளானார்கள். நற்செய்தி அறிவிப்பின் பொருட்டு புனித பவுல் தான் அனுபவித்த துன்பங்களை இரண்டு கொரிந்தியர் நான்கு பத்து முதல் பனிரெண்டு வசனங்களிலும் பதினோராவது பிரிவு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு வசனங்களிலும் எடுத்துரைக்கின்றார். சவேரியாரும் அதே போன்று பல துன்பங்களுக்கு ஆளானார். நற்செய்தி அறிவிப்பிற்காக சவேரியார் பத்து ஆண்டுகளில் இருபது மொழிகளை கற்றார். இதற்காக அவர் ஒரு நாளில் இருபது மணி நேரம் கூட உழைத்திருக்கின்றார். மேலும் இந்தியாவின் தட்பவெப்ப நிலை அவருக்கு முற்றிலும் துன்பத்தை தரக்கூடியதாக இருந்தது. குவார்டன் என்ற வகை காய்ச்சலால் அவர் அடிக்கடி துன்புற்றார். எனவேதான் மற்றொரு மறைப்பணியாளர் தனக்கு வந்த துன்பங்களை பற்றி சவேரியாருக்கு கடிதம் எழுதிய போது சவேரியார் இவ்வாறு பதில் எழுதுகின்றார். நாம் நற்செய்தி அறிவிக்கும் போது வரும் துன்பங்களைக் கண்டு முணுமுணுக்க கூடாது. மாறாக நம் பாவங்களுக்காக கடவுள் நம்மை உத்தரிக்கிற நிலையத்தில் வைத்து நம்மை தூய்மைப்படுத்துவதாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று எழுதுகின்றார். இறுதியாக இருவருமே மேற்கண்ட துன்பங்களுக்கு மத்தியில் மிக்க மகிழ்ச்சியோடு வாழ்ந்தனர். இம்மகிழ்ச்சி முழுக்க முழுக்க கிறிஸ்துவை பற்றி கொண்டதால் அவர்களுக்கு கிடைத்த ஒன்று. கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் புனித பவுல் தனது துன்பங்களை எல்லாம் பட்டியலிட்டாலும் இன்னொரு புறம் நாங்கள் துயருற்றோர் போல தோன்றினாலும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம் என்று எழுதுகின்றார். இரண்டு கொரிந்தியர் ஆறு பத்து. அதே போல புனித ப சவேரியார் கடுமையான துன்பங்களுக்கு மத்தியிலும் ஜெபத்தின் வழியாக இறைவனோடு இணைந்து அவரது ஆற்றலை பெற்று தன்னை வளப்படுத்தி கொண்டார். ஜெபம். இறைவா, புனித பிரான்சிஸ்கு சவேரியார் மற்றும் புனித பவுல் ஆகியோரின் அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்வு எம் கிறிஸ்தவ வாழ்விற்கு தூண்டுகோலாக இருப்பதாக. ஆமேன்.
உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை.
அழியும் செல்வம் சேர்ப்பதா, அழிய ஆன்மாவை காப்பதா? அழியும் செல்வம் சேர்ப்பதா, அழிய ஆன்மாவை காப்பதா? இந்த கேள்விக்கு பதிலாய் வாழ்ந்தவர் யார்? அவரே புனித சவேரியார். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. பொன்னும் பொருளும் தேடுகிறோம், பட்டம் பதவியை நாடுகிறோம். பொன்னும் பொருளும் தேடுகிறோம், பட்டம் பதவியை நாடுகிறோம். எதுவும் நிறைவு தருவதில்லை, எதிலும் மகிழ்ச்சி நிலைப்பதில்லை. முடிவில்லாதது ஒன்றேதான், அழிவில்லாத ஆன்மாதான். முடிவில்லாதது ஒன்றேதான், அழிவில்லாத ஆன்மாதான். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. அறிவும் திறனும் அமைவதில்லை, உறவும் நட்பும் தொடர்வதில்லை. அறிவும் திறனும் அமைவதில்லை, உறவும் நட்பும் தொடர்வதில்லை. தேடும் எதுவும் கிடைப்பதில்லை, கிடைக்கும் பலவும் நிலைப்பதில்லை. முடிவில்லாதது ஒன்றேதான், அழிவில்லாத ஆன்மாதான். முடிவில்லாதது ஒன்றேதான், அழிவில்லாத ஆன்மாதான். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. அழியும் செல்வம் சேர்ப்பதா, அழிய ஆன்மாவை காப்பதா? அழியும் செல்வம் சேர்ப்பதா, அழிய ஆன்மாவை காப்பதா? இந்த கேள்விக்கு பதிலாய் வாழ்ந்தவர் யார்? அவரே புனித சவேரியார். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை.